கோவை திருச்சி நெடுஞ்சாலை பல்வேறு பணிகளுக்காக தோண்டப்பட்டுள்ளதால் 20 அடி அகல சாலையில் 3 அடிக்கு மட்டுமே வாகனங்கள் செல்ல வழியுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சுரேஷ்குமார் நேரலையில் வழங்க கேட்கலாம். சுரேஷ்குமார், அங்குள்ள நிலவரம் குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. கோவை மாநகரில் அதிமுக்கிய சாலையாக காணப்படும் சாலைகளில் முக்கிய சாலையாக இருப்பது திருச்சி சாலை. இந்த திருச்சி சாலையில் பல ஆண்டுகளாகவே 24 மணி நேர குடிநீர் திட்டம் மற்றும் பாதாள சாக்கடை திட்டம் என பல்வேறு பணிகளுக்காக வழி நெடுகிலும் குழிகள் தோண்டப்பட்டன. தோண்டப்பட்ட குழிகள் மூடப்பட்டதோடு சரி, அதன் பிறகு அங்கே தார் சாலை அமைப்பும் பணிகள் மேற்கொள்ளப்படவில்லை. இதனால் சாலையில் 70% தோண்டப்பட்ட நிலையில் மீதி 30% மட்டும்தான் தார் சாலை இருக்கிறது. இதனால் இந்த பகுதி வழியாக தென் மாவட்டங்களுக்கும் கரூர், திருச்சி என கோவை மாநகரில் இருந்து வெளியூர்களுக்கு செல்லக்கூடிய பிரதான சாலையாக இருக்கக்கூடிய இந்த சாலையை நாளொன்றுக்கு ஒரு மணி நேரத்திற்கே ஆயிரக்கணக்கான வாகனங்கள் கடந்து செல்லக்கூடிய சாலையாக இருக்கிறது. அதிலும் முக்கியமாக பேருந்து போக்குவரத்து வசதி அதிகம் இந்த பகுதியில் காணப்படுகிறது. இந்நிலையில் 70% சாலைகள் வெறும் மண்ணாக இருப்பதால் இந்த வழியாக செல்லக்கூடியவர்கள் கடுமையான தூசி, புழுதி போன்றவைகளுக்கு பாதிக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மழைக்காலங்களில் இங்கு சேரும் சகதியுமாக காணப்படுவதால் இருசக்கர வாகன ஓட்டிகளாம் ஓட்ட முடியாமல் சிரமப்படுறாங்க. இது குறித்து இந்த பகுதியைச் சேர்ந்த ஃபெரோஸ் என்ற நபர் இருக்கிறார், அவரிடம் கேட்கலாம். எந்த அளவுக்கு சிரமப்படுறீங்க காலை மாலை வேலைகள்? அதை பற்றி சொல்லுங்க.
மெயினாக வந்து நமக்கு ஆஃபீஸ் போகிற டைமு, ஏன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா 10:30லேருந்து அந்த 12 போகிற டைம் தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ தான் கரெக்டாக வந்து இந்த ஹெவி வெஹிக்கிள்லாம் போகிறங்காட்டி அவங்க மெயினாக நல்ல சாலை எடுத்துக்குவாங்க. நம்ம பைக்கு நம்ம இந்த சைடு போகும்போது இன்கேஸ் பிரேக் அடித்தாலோ நீங்களே பார்த்துருப்பீங்க, இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்கிட்டாக இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமமாக இருக்குது. இதை வந்து அது இது இப்போ பரவாயில்ல, ஏதோ மழையெல்லாம் பெஞ்சதுன்னா ரொம்ப சிரமமாயிரும். அதனால் இதை சீக்கிரம் ரெடி பண்ணி கொடுத்தா கொஞ்சம் சிரமம் உபயோகமாக இருக்குங்க.
இந்த ஸ்கூலுக்கு போறவங்க எந்த அளவுக்கு சிரமமாகறாங்க?
ரொம்ப சிரமங்க. ஏன்னா இங்கேருந்து நம்ம ரோடு கிராஸ் பண்ணால் அவ்வளோ கஷ்டங்க. ஏன்னா வண்டி அங்கே தான் போய் யூட்டர்ன் எடுத்துடணும். யூட்டர்ன் எடுக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்குது. மெயினாக என்னென்னா பைக்கெலாம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம இந்த மண் ரோட்டில் தான் எடுக்கணும். ஏன்னா பெரிய பெரிய வண்டிலாம் பார்த்தீங்கன்னா ரோடு எடுத்துக்குவாங்க. மண் ரோட்டில் ஓட்டுறது ரொம்ப சிரமமாக இருக்குது. ஏன்னா மெயினாக ஸ்கிட் ஆகுது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இதெல்லாம் என்ன ஆகுன்னா வந்து டிராஃபிக் அதிகமாகுது. ஆல்ரெடி சிங்காநல்லூர்லேருந்து இது வரைக்கும் பைபாஸ் வரைக்கும் சரியான டிராஃபிக்காக இருக்குது. இது இமிடியேட்டாக ஒரு நல்ல ரோடு போட்டு கொடுத்தா தான் சிரமம் இல்லாமல் இருக்கலாங்க.
சிங்காநல்லூர் பேருந்து நிலையத்தில் இருந்தால் தென் மாவட்டங்களுக்கு அதிகப்படியான பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இந்த சாலையிலிருந்து வெறும் 100 மீட்டர் தூரத்தில் தான் இந்த பேருந்து நிலையம் அமைந்திருக்கிறது. அப்படி இருக்கையில் இந்த வழியாக பேருந்துகள் பெரும்பாலும் செல்வதால் வாகன ஓட்டிகள், இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் அனைவருமே பாதசாரிகள் முதற்கொண்டு இந்த மண் சாலையில் தான் பயணிக்கக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. பேருந்துகள் போன்ற பெரிய வாகனங்கள் வரும்போது அதிகப்படியான தூசி புழுதி வருவதை நாமும் நேரடியாக இங்கே காண முடிகிறது. அந்த அளவுக்கு சுவாச பிரச்சனைகள் போன்றவற்றையெல்லாம் இந்த பகுதி மக்கள் அனுபவிக்கிறார்கள். உடல் ரீதியாகவும் வாகனத்தை இயக்க முடியாமலும் இருவேறு பிரச்சனைகளில் இந்த பகுதி மக்கள் நீண்ட நாட்களாக அவதிக்கு ஆளாகிட்டு வராங்க. அதனால் உடனடியாக இந்த பகுதியில் தோண்டப்பட்ட சாலைகளில் மூடப்பட்டு முறையான சாலை வசதி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. பராசக்தி.
தகவலுக்கு நன்றி சுரேஷ்குமார்.
ஜனங்களின் குரல் கருத்து கணிப்பில் பங்கேற்க முடியாதவர்கள் QR code அல்லது லிங்கை பயன்படுத்தி இணையம் வாயிலாகவும் கருத்து கணிப்பில் பங்கேற்கலாம். இன்றே உங்கள் கருத்தை பதிவு செய்யுங்கள்.